கயிறுகுத்தல். கயிறுகுத்து என்பது சிறுவர் சிறுமியர்க்கு உரிய நேர்த்திக்கடன் ஆகும். இதில் மஞ்சள் தடவிய நூலை இடுப்பு பகுதியில் ஊசியால் இருபக்க இடுப்பிலும் குத்தி நூலை தொங்க விடுவதாகும். கோவிலில் கயிறு குத்தி மீண்டும் நகர்வலம் வந்து கயிறு குத்திய இடத்திலேயே உருவி விட்டு அம்மனை வழிபட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும். அக்னி சட்டி எடுத்தல். அக்னியில் இடப்படும் எந்த ஒரு பொருளும் முழுமையாக எரிந்துவிடும். அதனடிப்படையில் தம்மிடையே உள்ள தேவையில்லாத குணங்களை அக்னியில் இடுவதாக virudhunagar ஸ்ரீ பராசக்தி மாரியம்மனுக்கு நேர்ந்து கொண்டு பக்தர்களால் அக்கினிச்சட்டி எடுத்து கோவிலில் செலுத்தப்படுகிறது. அக்னிச்சட்டி எடுப்பவர்கள் ஸ்ரீ mariamman கோவிலில் தேவஸ்தானத்தால் ஞாயிறு மாலை 8 மணிக்கு மேல் நடத்தப்படும் அடுப்பு பூஜை, அதாவது அக்னி குண்ட பூஜை முடிந்த பின்னரே தாங்கள் சட்டி செலுத்த வேண்டும். அதுவே அம்மனுக்கு ஏற்புடையதாகும். பூஜையின் போது படைக்கப்பட்ட இளநீரை குடித்த பின் அக்கினி சட்டி கையில் ஏந்தப்பட வேண்டும். சட்டி எடுப்பவர்களின் குடும்ப வாரிசுகள் மாத்திரமே, அவர்களிலும் முழுமையாக விரதத்தினை கடைபிடித்தவர்கள் மட்டுமே சட்டி எடுப்பவரிடமிருந்து சட்டியினை கைமாற்றிக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்டிர் 7ஆம் மாதம் வரை சட்டி எடுக்கலாம். 21, 51, 101 சட்டி செலுத்துமிடத்தில் இரும்புச் சட்டியை குரடால் எடுப்பதற்கு வசதியாக சட்டி பட்டையுடன் இணைக்கப்படும் இடத்தின் அடிப்பாகத்தில் 2 இன்ச் நீளம் உள்ள போல்ட்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். அவற்றில் நட்டுகள் பயன்படுத்தக்கூடாது. இடுப்பில் பெல்ட் அணிவது போன்று உள்பட்டையில் சொருகும் அமைப்புடன் அமைக்கப்படுவது கட்டாயம் ஆகும். அக்னி சட்டிக்கு வேப்பன் சிரா, நூல்கண்டு, சூடம் இவைதான் போட வேண்டும். மேலும் எள் பொட்டலம், பருத்தி விதை, 5 வகை எண்ணெய் ஆகியவற்றை நேர்த்தி கடன் போட்டால் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கரும்பு தொட்டில் எடுத்தல். தொட்டிலில் இடப்படும் குழந்தையின் எடையினை தாங்குமளவிற்கு தேவையான கரும்புகள் வாங்கப்பட வேண்டும். அவற்றினை ஒன்றாகக் கட்டி அதன் மையத்தில் தொட்டில் ஒன்றினைக் கட்டி அத்தொட்டிலில் நேர்ந்து கொள்ளப்பட்ட குழந்தையினை இட்டு நேர்ந்து கொண்ட பெற்றோர் அதனைச் சுமந்து கோவிலுக்கு எடுத்து வருவதாகும். கரும்பின் அடிப்பாகத்தை தந்தையும் தோகை பாகத்தை தாயும் தங்களது தோள்களில் சுமந்து வர வேண்டும். கரும்பு தொட்டில் எடுப்பவர்கள் முதலில் தங்கள் குழந்தையுடன் தங்களையும் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். பின்னர் மஞ்சளாடை அணிந்து அம்மனை பூஜித்து தொட்டிலை சுமந்த வண்ணம் கோவிலுக்கு வருகை தர வேண்டும். பின்னர் நகர்வலம் வந்து மீண்டும் கோவிலுக்கு வருகை புரிதல் வேண்டும். கோவிலை அடைந்ததும் பிரகாரத்தை ஒரு முறை சுற்றி வந்து கருவறை முன் வர வேண்டும். பூசாரி தொட்டிலிலிருந்து அக்குழந்தையை எடுத்து அம்மனிடம் காண்பித்து அக்குழந்தைக்கும் அதன் பெற்றோர்க்கும் விபூதி பூசிவிட்டு தாயாரிடம் அக்குழந்தையை ஒப்படைப்பார். அத்தாயார் தனது மடியை விரித்து அக்குழந்தையை வாங்கிக் கொள்ளல் வேண்டும். பின்னர் தேவஸ்தான நிர்வாகத்தினர் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் கரும்பு கட்டினையும் தொட்டில் கட்டிய சேலையையும் ஒப்படைத்துவிட்டு வீடு திரும்ப வேண்டும். அலகு குத்தல்.
அலகு குத்தும் பக்தர்கள் விரதம் இருந்து தினமும் அலகிற்கு சாம்பிராணி வாசம் தீபாராதனை காட்டி பூஜை செய்ய வேண்டும். அலகு குத்தும் நாளில் அலகினை கோவிலுக்கு கொண்டு வந்து அம்மனின் அலகு குத்தி நகர்வலம் வந்து அம்மனின் நேர்த்திக் கடனை செலுத்த வேண்டும். சிலார் குத்தல். சிலார் குத்தும் பக்தர்கள் விரதம் இருந்து தினமும் சிலார்க்கு சாம்பிராணி வாசம் தீபராத்தனை காட்டி பூஜை செய்ய வேண்டும். சிலார் குத்தும் நாளில் சிலாரை கோவிலுக்கு கொண்டு வந்து அம்மனின் முன்பு சிலாரினை குத்தி வீட்டிற்கு சென்று அக்னி சட்டி வளர்த்து திரும்பவும் கோவிலுக்கு வந்து அம்மனை தரிசித்துவிட்டு நகர்வலம் வந்து நேர்த்திக்கடனை செலுத்த வேண்டும். ரதம் எடுத்து வந்து சேர்த்தல். ரதம் இழுக்கும் நேர்த்திக் கடன் செலுத்தும் பக்தர்கள் தங்களை சுத்தப்படுத்திக் கொண்டு மஞ்சள் ஆடை அணிந்து அம்மனை பூஜித்து ரதம் இழுப்பதற்கான கொக்கி கயிறுகளுடன் கோவிலுக்கு வந்து அம்மனின் முன்பு ரத கொக்கியினை குத்தி வீட்டுக்கு சென்று அக்னிசட்டி வளர்த்து திரும்பவும் கோவிலுக்கு ரதம் இழுத்து வந்து அம்மனை தரிசித்துவிட்டு நகர்வலம் வந்து நேர்த்திக் கடனை செலுத்த வேண்டும். பாத அடிபிரதட்சணம். பாத அடிபிரதட்சணம் செய்யும் பக்தர்கள் கோவிலுக்கு வந்து கொடிமரத்தின் முன்னின்று அம்மனை வணங்கி அடிமேல் அடிவைத்து கோயிலை சுற்றி வந்து நேர்த்திக்கடனை செலுத்துதல் வேண்டும். முழங்கால் மண்டி அடிபிரதட்சணம். முழங்கால் மண்டி பிரதட்சணம் செய்யும் பக்தர்கள் கொடிமரத்தின் முன் முழங்காலிட்டு அம்மனை வணங்கி முழங்காலை கொண்டு கோயிலைச் சுற்றி வந்து நேர்த்திக் கடனைச் செலுத்துதல் வேண்டும். தேரோட்டம். அக்னிசட்டிக்கு மறுநாள் தேரோட்டம் நடைபெறுகிறது. தேர் பார்ப்பதும் புண்ணியம், தேர் வடம் பிடிப்பதும் புண்ணியம். தேர் என்பது நடமாடும் கோயில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் முதலானோர் ஆலயத்திற்குச் சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணாரக் காண முடியும். அகம் குளிர பிரார்த்தனை செய்ய முடியும். கோவிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்திருவிழா அன்றோ தெய்வ சக்தியானது ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். ஸ்ரீ mariamman கோவில் தேரோட்டமானது சட்டிக்கு மறுநாள் நடைபெறுகிறது. தேரானது நிலையிலிருந்து புறப்பட்டு தெற்கு திசை நோக்கி நகர்ந்து பஜார் வீதி வழியாக வந்து காய்ச்சுகார amman கோவில் அருகே நிறுத்தப்படுகிறது. மறுநாள் அதிகாலை அங்கிருந்து இழுக்கப்பட்டு மேலரத வீதி வழியாக நகர்வலம் வந்து நிலையில் நிறுத்தப்படுகிறது. சிறிய தேர் பெரிய தேரே என இரு தேர்கள் இழுக்கப்படுகின்றன. சிறிய தேரில் முதன்மை கடவுளாம் விநாயகரும் பெரிய தேரில் ஸ்ரீ பராசக்தி mariamman ஸ்ரீ பராசக்தி வெயிலுகந்த அம்மனும் பவனி வந்து அருள்பாலிக்கின்றனர்.